இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. ராமநாதபுரத்தில் இந்தோ ஃபார்ம் டிராக்டர் ஷோரூம் திறப்பு விழா. ராமநாதபுரம் மாவட்டம் அச்சுதன் வயல் கிழக்கு கடற்கரை சாலையில் யூடிஏ டிரேடர்ஸின் மற்றொரு அத்தியாயமான இந்தோ ஃபார்ம் டிராக்டர் ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த ஷோரூமை விற்பனை பிரிவு உதவி தலைவர் எஸ். ரமேஷ் திறந்து வைத்தார். விற்பனை பிரிவின் பிராந்திய மேலாளர் கே. ஆர். தாமோதரன், பிரதேச மேலாளர் கே. குணசேகரன், முதுநிலை பொறியாளர் ராஜேந்திரன் ஆகியோர் முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். உமர் பாரூக் தங்கச்சிமடம், ராஜா முகமது கரீம், ஹாக் சாகிப், முகமது தாரிக், முகமது அஸ்லாம், இம்ரான் அஸ்லாம் உட்பட இந்தோ ஃபார்ம் யூகிப்மெண்ட் லிமிடெட் கம்பெனி நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வணக்கம்.
கிட்ட வந்து நம்ம இண்டோ ஃபார்ம் பிராண்டை கொடுக்கும் பொழுது யமஹா மாதிரியே நம்மளையும் வந்து மேலே எடுத்துட்டு வருவாங்கன்றது எங்களுடைய நம்பிக்கை. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சாலும் எங்களுடைய ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா யூடிஏ ட்ரேடர்ஸ் மேலே தான் இருந்துச்சு.
இப்போ நம்ம வந்து யமஹா வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா இருபத்தி மூணு வருஷமா நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதில் எல்லா வாடிக்கையாளர்களும் நமக்கு ஒத்துழைப்பு தந்து எல்லாருமே வேலை பார்க்கக்கூடிய ஒரு வகையில் தான் இந்த ப்ராடக்ட் இருக்கு. மற்ற ஒரு ஒரு ஹை டெக்னாலஜியாக இருந்துன்னு சொன்னால் இப்போ டிராக்டர் அப்படின்றது வந்து.
இருக்காது, ஸ்பேர்ஸ் எங்கள்கிட்ட கரெக்டாக இருக்கும். சர்வீஸ் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. கஸ்டமருக்கு தேவையான கரெக்டாக என்னென்ன சர்வீஸ் கரெக்டாக கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்துருவோம். வெஹிக்கிள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வெஹிக்கிள் பார்க்குறவங்க பார்க்கலாம். சப்போஸ் யாரும் டெஸ்ட் டிரைவ் எடுக்கணும், ஓட்டி பார்க்கணும்.
சார் இங்கே
கம்பெனியுடைய நேர்காணல் பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான அறிவிப்பு ஆஃபீஸாக பார்த்தீங்கன்னா.
சரிங்க, வேண்டாம் தான் போதும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.